நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது கோதுமை மாவில் Shakkarpara. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் கொடுக்கலாம். டீக்கு எடுத்துக்கலாம், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தீபாவளி, பொங்கல், சங்கராந்தி இது மாதிரி எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம். கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம மைதாவில் செய்கிறத விடவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்படி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக கெட்டு போகாமல் இருக்கும். பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு முதல்ல அரை கப் சர்க்கரை எடுத்துகிட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ப்ரௌன் சுகர் கூட யூஸ் பண்ணலாம். 2 கப் கோதுமை மாவு போட்டுக்கலாம். ஸோ நான் ஏற்கனவே வீடியோ மைதாவில் போட்டிருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் சிரோட்டி ரவை, இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் ரவை கூட போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி, 3 டேபிள் ஸ்பூன் நெய், இல்லைனா சூடான எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் பேக்கிங் சோடா. முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ முதல்ல இப்படி மிக்ஸ் பண்ணும்போது தான் அந்த நெய் எல்லா இடத்துலையும் நல்லா படும். ஸோ இதுக்கப்புறமா பவுடர் சுகர் போட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் பவுடர் சுகர் போடலாம், இல்லைனா ப்ரௌன் சுகர், இல்லைனா வெல்லத்தை வந்து தண்ணியில் கரைச்சி அதை கூட நீங்கள் ஊற்றலாம். ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு நல்லா வடிகட்டிட்டு இதில் ஊற்றி கூட நீங்கள் பிசையலாம். மாவு எப்படி இருக்கணும் அப்படின்னா டைட்டாக இருக்கணும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல டைட்டான டோ மாதிரி கொண்டு வாங்க. உங்களுக்கு வந்து தேங்காய் பாலோட ஃப்ளேவர் பிடிக்குன்னா தேங்காய் பால் ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா நார்மல் பால் அது கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். நம்ம சுகர் இருக்கிறதுனால சீக்கிரமாக தண்ணி விட்டு ரொம்ப சாஃப்ட் ஆகிடும் மாவு. அதனால நம்ம டோ டைட்டாக தான் இருக்கணும். நம்ம ஒரு 20 நிமிஷம் விடும்போது ஆட்டோமேட்டிக்காக அது கொஞ்சம் லூஸாக ஆரம்பிக்கும். அதே சமயம் நீங்கள் இப்படி பிசைஞ்சோடனே போட்டிங்கன்னா ஆயிலில் வந்து அப்படியே பிரிஞ்சிடும். ஸோ அதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும், கிட்டத்தட்ட 20 to 30 minutes. So இந்த மாதிரி இருக்கணும். மூடி 20 நிமிஷம் விட்டுருங்க, பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ இப்போது ரொம்ப பிசைஞ்சிடாதீங்க. க்ளூட்டன் டெவலப் ஆகிடுச்சுன்னா அந்த கோதுமை மாவோட ஸ்மெல் வரும். நம்ம எப்போவுமே மாவு பிசையும் போது குக்கீஸ் பிசைகிற மாதிரி தான் பண்ணணும். பிடிச்சு விட்டு பிசைஞ்சிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது மாவு தூவிட்டு ஒரு நல்ல திக்கான ஷீட் மாதிரி பண்ணிக்கோங்க. திக்குனா ஓரளவுக்கு அரை சென்டிமீட்டர் அந்தளவுக்கு நல்ல திக்காக இருக்கணும். ஸோ இது ஒட்டாது. உங்களுக்கு லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் மாவு தூவிக்கலாம். கோதுமை மாவே தூவி நீங்கள் தேய்ச்சிடுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணும்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. பெருசாகவும் பண்ணலாம், சின்னதாகவும் பண்ணலாம். ஸோ சின்னதாக பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். ரொம்ப நேரத்துக்கு கிறிஸ்பினஸ் இருக்கும். இதை வந்து நான் ஒரு ஃப்ரை பண்ணியிருக்கேன், அதே பர்ஃபெக்டாக வந்துச்சு. ஒரு சில டைமில் நம்ம இந்த மாதிரி ரெசிப்பியில் நம்ம டபுள் ஃப்ரை கூட பண்ணலாம். ஸோ இப்படி வந்து பீஸாக கட்டை இருந்தேன்னா நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைங்கும்போது கத்தி வச்சு நீங்கள் ஷேப் பண்ணிக்கோங்க.
இந்த அளவுக்கு தான் உங்களுக்கு திக்னஸ் இருக்கணும். இதை விட தின்னாக பண்ணிடாதீங்க. இதை விட கொஞ்சம் கூட திக்னஸ் இருக்கலாம். ஆனால் தின்னாக பண்ணிட்டீங்க அப்படின்னா அது டைமண்ட் கட்ஸ் மாதிரி ஆகிடும். இது எக்ஸாக்டாக நம்ம ஸ்வீட் ஷாப்லலாம் வாங்குவோம்ல அதே மாதிரி இருக்கும். இதுலேயே உங்களுக்கு ராகி, கம்பு, திணையில் பண்ணணுன்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். கோதுமை மாவு கொஞ்சம் போட்டுக்கோங்க. 1 கப் கோதுமை மாவு அப்படின்னா 1 கப் திணை. அதுக்கப்புறம் வெல்லம் வந்து ஒரு 1/2 கப் அது மாதிரி நீங்கள் போட்டு பண்ணலாம். ஸ்வீட் பிடிக்கிறவங்க 3/4 கப் கூட போடலாம். ஆனால் 1/2 கப் அப்படிங்கிறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக வந்துருச்சு. கொஞ்சம் மாவு துவைக்குங்க, ஒட்டுற மாதிரி இருக்கும். இப்போது நல்ல சூடான எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில், அதில் போட்டு தான் நம்ம ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணுற டெம்ப்ரேச்சர் நீங்கள் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு போடும்போது எண்ணெய் சூடாக இருக்கணும், சூடாக இல்லாமல் போடக்கூடாது. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்துக்கு நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க. அப்படி பண்ணிங்க அப்படின்னா அப்படியே அது உடைய ஆரம்பிக்கும். ஸோ ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, அது செட் ஆகும் எண்ணெயில். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து ஃப்ரை பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி ஃப்ளேம் அப்படிங்கிறது வந்து லோ மீடியம் தான் இருக்கணும். அப்போ தான் வெளியும் நல்லா வேகும், உள்ளேயும் வந்து வேகும். கோதுமை மாவு அப்படிங்கிற பட்சத்தில் ஈஸியாக ப்ரௌன் ஆகிடும், சுகரெல்லாம் போட்டிருக்கிறதுனால. ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் பண்ணணும். ஸோ மைதா கொஞ்சம் ப்ரௌன் ஆக டைம் எடுத்துக்கும். கோதுமை மாவு, வெல்லம், சுகரெல்லாம் போடும்போது சீக்கிரமாக ப்ரௌன் ஆகிறதுனால நீங்கள் பர்ஃபெக்டாக ஃப்ரை பண்ணணும். நீங்கள் அர்ஜென்ட்டாக சீக்கிரமாக எடுத்துட்டீங்க அப்படின்னாலும் உள்ளே சொத சொதன்னு இருக்கும். ஸோ பொறுமையாக நமக்கு ஒரு 7 நிமிஷம் ஆகும் இது ஃப்ரை ஆகிறதுக்கு. எண்ணெய் அப்படிங்கிற பட்சத்தில் நான் சொன்ன மாதிரி சன்ஃப்ளவர், கடலெண்ணெய் யூஸ் பண்ணலாம். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் வரும், பிடிக்கிறவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா எள்ளு போடலாம், நல்லாயிருக்கும். ஜீரகம், சோம்பு அப்படி கூட நீங்கள் கொஞ்சம் போடலாம். இப்போது அங்கே பாருங்கள், மேக்ஸிமம் அந்த ஆயில் சத்தம்லாம் மேக்ஸிமம் அடங்கிடுச்சு, நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. எண்ணெயை ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்க அப்படின்னா இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் ஆயிலும் அதில் அப்சர்வ் பண்ணிக்கும். இது மேக்ஸிமம் எண்ணெய் குடிக்காது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் நான் எவ்வளோ எண்ணெய் ஊற்றணும் அதே தான் இருக்குது. நம்ம ரவை போட்டிருக்கிறதுனால கிறிஸ்பினஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ரெண்டாவது பேட்சுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ நான் சொன்ன மாதிரி இதில் நீங்கள் தேவைப்பட்டால் டெசிகேட்டட் கோகோனட் இல்லைனா வந்து தேங்காய் அரைச்சி அப்படி கூட நீங்கள் போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ உங்களுக்கு சத்தம் கேட்டாவே தெரியுது எந்த அளவுக்கு கிறிஸ்பினஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. உடனே சாப்பிடாதீங்க, கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டீங்கன்னா அந்த மொறுமொறுப்பு இன்னும் அதிகமாக இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது நாளில் வச்சு சாப்பிடும்போது முன்னாடி இருந்ததை விட அந்த சுகர் வந்து நல்லா செட் ஆகி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயும் 1900 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான், சிம்பிளாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ்.in அப்படிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ் தான் ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ எல்லாமே பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது வந்து எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.